நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 16 இன்ச்சுக்கான ஒரு LED TV வந்தது. அந்த டிவியில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இந்த எஸ்எம்பிஎஸ்லேருந்து உங்களுக்கு அவுட்புட் பவர் எதுவுமே வரலை. இப்போ நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், இங்கே வோல்டேஜ் கரெக்டாக வருது. அதே மாதிரி மாஸ்பெட்டை வந்து செக் பண்ணி பார்த்தேன், நல்லா இருக்கா அப்படின்னு, அது நல்லா இருக்குது. இல்லை இதுக்கு பக்கத்தில் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எல்லா ரெசிஸ்டரையும் நான் செக் பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருக்குது. ஃபைனலாக நான் என்ன செக் பண்ணேன் அப்படின்னா, அந்த விசிசி பவர் சப்ளை லைன் இருக்கு இல்லையா, அதில் நான் கண்டினியூட்டி செக் பண்ணும்போது அந்த பவர் சப்ளை இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்த டிரான்ஸ்ஃபார்மருடைய ப்ரைமரி வெண்டிங்களுக்கு ஒரு எண்டுக்கு போயிடும். இன்னொரு எண்டு நேரடியாக இந்த மாஸ்பெட்டுடைய ட்ரெயினுக்கு கனெக்ட் ஆகிருக்கும். ஆனால் நான் கண்டினியூட்டி செக் பண்ணும்போது அந்த ட்ரெயினுக்கு வந்து பவர் சப்ளை எதுவுமே வரலை. இப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த இடத்துல இப்படி ஜூம் பண்ணி இங்கிட்ட கீழே பார்த்தேன். ஆல்ரெடி இந்த இடத்துல நான் க்ளீன் பண்ணும்போது வெறும் எறும்புலாம் இருக்கு இல்லையா, அது வந்து செத்து நிறையா கிடந்துச்சு, தூசிலாம் அதிகமாக படிஞ்சு போயிருந்துச்சு. நான் வந்து இதில் ஜூம் பண்ணி பார்க்கும்போது கீழே பாட்டம் இப்போ இந்த இடத்துல ப்ராப்ளங்கிறது இந்த வயர் தான். இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு, இதுதான் பிரச்சனை. கீழே வந்து இந்த எறும்பு இந்த மாதிரி எல்லாம் உள்ளே இருந்ததுனால சால்ட்டு அந்த இடத்துல விழுந்து அரிச்சு போய் இது கட்டாகி போயிருந்துச்சு. இதுதான் இந்த இடத்துல இருந்த ப்ராப்ளம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபார்மரை கழட்டிட்டு எங்கே அந்த டெர்மினல்லாம் கட்டாக இருக்கும் அங்கெல்லாம் நான் சுரண்டிட்டு மறுபடியும் பற்ற வச்சு இந்த டிரான்ஸ்ஃபார்மரை ரெடி பண்ணி நான் இதிலே ப்ளேஸ் பண்ண போகிறேன். இப்போ நான் சால்ட்ரிங்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நான் எடுத்துட்டேன். இப்போ நமக்கு ப்ராப்ளம் பார்த்திங்கன்னா இந்த டெர்மினல் நல்லா சுரண்டிட்டு இந்த டெர்மினலோடு நம்ம பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது சரியாயிடும். அப்புறம் நம்ம மறுபடியும் அதை இந்த போர்டில் போய் கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பவர் சப்ளை கொடுத்து அப்புறம் பார்க்குறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல கட் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்ன செய்றீங்க அப்படின்னா நல்லா சுரண்டிடணும். சுரண்டிட்டு அந்த இடத்துல நீங்கள் பற்ற வச்சிடணும். பற்ற வச்சுட்டு இங்கேருந்து ஒரு கம்பியை நீங்கள் இது மூலம் கனெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம வந்து இந்த ப்ராப்ளத்தை நம்ம சரி பண்ணிட்டோம். சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அப்படியே கொண்டு போய் மாட்டி விட்டுற வேண்டியது. இப்போ நான் வந்து பற்ற வச்சாச்சு. இப்போ நான் கனெக்ட் பண்ணிடுறேன். நம்ம இப்போ இந்த பொருளுக்கு வந்து எந்த ஒரு காம்பவுண்ட் எதுவுமே செலவழிக்கலை. லைட்டாக கட்டாகி தான் இருந்தது. அதனால் நம்ம அந்த இடத்துல ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த இடத்துல வேறு மாடுலேட்டர் போட்டாலும் உங்களுக்கு வந்து ரன் ஆகாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடாப்டர் போட்டு கனெக்ட் பண்ணி இந்த டிவியுமே ரெடி பண்ணலாம். ஆனால் அது வந்து காஸ்ட் அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த SMPS driver இருக்கு இல்லையா, தனியாக மார்க்கெட்டில் கிடைக்கிறது, அதை நீங்கள் வாங்கி கனெக்ட் பண்ணலாம். ஆனால் இந்த கம்ப்ளைண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வாங்கி மாட்டினாலும் நீங்கள் இந்த ப்ராப்ளத்தை பார்த்து தான் ஆகணும். ஒரு சில போர்டுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த PWM IC இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சின்னதாக இது வந்து டேமேஜ் ஆகி போய் கிடக்கும். அந்த மாதிரியான டைங்களில் எப்படி ஒரு ஆல்டர்னேட்டாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பல்ஸ் வித் மாடுலேஷன் டிரைவரை இந்த இடத்துல ஃபிட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வேற ஒரு லெசனில் பார்ப்போம். இப்போ நான் க்ளீன் பண்ணிடுறேன் இந்த இடத்த. இப்போ நம்ம க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுக்கு பவர் சப்ளை கொடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. இப்போ நான் இந்த போர்டுக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்துட்றேன். கொடுத்துட்டேன். இப்போ பவர் சப்ளை வருதா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ எனக்கு செகண்டரியில் பவர் சப்ளை வருது, 12 வோல்ட்டு எனக்கு ஓகே. இப்போ இந்த போர்டை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். எந்த ஒரு பொருளுமே நம்ம மாற்றலை. இது ஏன் இந்த மாதிரியான ஒரு வீடியோ வந்ததை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறதுனால தான்.